ஒரே ஓவரில் ஏழு வைடு பதிமூணு பந்துகள் மோசமான உலக சாதனையை சமன் செய்த அர்ஷ்தீப் சிங். இந்திய கிரிக்கெட் அணி தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக விளையாடும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் போட்டியில் நூற்றி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. ஆனால் இரண்டாவது போட்டியில் சொதப்பலாக விளையாண்டு ஐம்பது ரன் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இந்த போட்டியில் இந்திய வீரர் அர்ஷ்தீப் சிங் வீசிய பத்தாவது ஓவரின் முதல் பந்திலேயே டி காக் அதிரடியாக சிக்ஸரை பறக்கவிட்டார். அதனால் பதட்டமடைந்த அர்ஷ்தீப் சிங் அடுத்து இரண்டு வைடு பந்துகளை போட்டார். ஒரு வழியாக மூணாவது முயற்சியில் இரண்டாவது பந்தை சரியாக போட்டார். மூணாவது பந்தை நான்கு முறை வைடு பந்துகளாக போட்டு தள்ளினார். இதனால் இந்திய ரசிகர்கள் மற்றும் பவுலிங் பயிற்சியாளர் மோர்னே மோர்கல் இவருக்கு என்னவாயிற்று என்ற வகையில் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். ஒரு வழியாக ஐந்தாவது முயற்சியில் மூன்றாவது பந்தை சரியாக போட்ட அவர் நான்கு ஐந்து பந்துகளையும் சரியாக போட்டு முடித்தார். இதனால் கடைசி பந்தையும் சரியாக போட்டு விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வைடு போட்டார். இறுதியில் கடைசி பந்தை சரியாக வீசிய அவர் பத்தாவது ஓவரில் மட்டும் ஏழு வைடு உட்பட மொத்தம் பதிமூணு பந்துகளை வீசி பதினெட்டு ரன்களை வாரி வழங்கினார். இதை பார்த்த பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மிகவும் கடுப்பான ரியாக்ஷனை கொடுத்தார். இதன் வாயிலாக சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் ஒரு ஓவரில் அதிக பந்துகளை வீசிய பவுலர் என்ற மோசமான உலக சாதனையை அர்ஷ்தீப் சிங் சமன் செய்துள்ளார். இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான போட்டியில் ஆப்கானிஸ்தான் வீரர் நவீன் உல்ஹக்கும் ஒரே ஓவரில் பதிமூணு பந்துகளை போட்டுள்ளார்.